எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ நம்பியிருந்த உன் தேவன் உன்னை கைவிட்டார் என்று பரியாசம் செய்கிறார்களோ, கலங்காதே. கர்த்தர் உன் வாழ்வில் கிருபை உள்ளவராகவே இருக்கிறார். அவர் கிருபை உன்னோடு இருப்பதால் நீ தலைகுனிவதில்லை. அவர் உண்மையை காக்கிற தேவன். முன்னால் முடியாததை உனக்காக செய்து முடித்து உன்னை பரியாசம் செய்தோர் முன்பாக உன் தலையை உயர்த்துவார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். இன்னைக்கு அவருடைய நாமத்தினால உங்கள் கொம்புகள் உயரும். உங்கள் தலையை உயர்த்துவார். கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார்னு தாவீது சொன்னார். உங்கள் யாவரும் செய்து முடிப்பார். உங்கள் பரியாசம் செய்த ஒரு மத் மத்தியில் கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். ஹல்லேலூயா. எழும்புங்க தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை எழும்புங்க. என்னோடு கூட இணைந்து நீ ஜெபிப்பீங்களா? எழும்புங்க, எழும்புங்க. அலை எழும்பு சீயோனே, இதோ இயேசு வருகிறா. ஹல்லேலூயா. எழும்புங்க தேவ பிள்ளைகளே. சரி, எத்தனை பாடு உங்களுக்கு, எத்தனை பிரச்சனை, என்ன வியாதி, பொல்லாத மனிதர்கள், எத்தனை எரியோ, எத்தனை செங்கடல், எத்தனை இருள், எத்தனை பொல்லாத மக்கள் குடும்பத்தை சுற்றி நிற்கிறாங்க. இந்த காலை வேளையோட கிருபைக்காக நீங்கள் ஜெபிங்க. காலை வேளையில் கர்த்தர் புது வழி திறக்கும்படியாய் நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் புது கிருபை தருவார், புது ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். பரியாசம் செய்தவர் முன்பாக தலையை உயர்த்துவார். அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா, ஏசு ராஜா, நன்றி ராஜா, என் ஏசு ராஜா, நன்றி ராஜா.
ஏசு ராஜா ராஜா நீர் செய்த நன்மைகள் எண்ணி அப்படி. அல்லேலூயா. இப்போ இருக்க கஷ்டத்தையே நினைத்து நினைத்து பிசாசு என்ன செய்வான்? அழ வைப்பான் பாருங்க, வேதனைப்படுத்துவான். எவ்வளவோ நன்மைகள் ஆண்டு சமதளம் பெற்றிருக்கிறோம். அதை நினைத்து நம்மளை துதிக்க விட மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. எழுமுங்க தேவ அல்லே செய்த நன்மைகளுக்காக நன்றி. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. இனி நிறைய நன்மை செய்ய வந்துட்டீங்கப்பா. அல்லேலூயா. வாயினால பாருங்க நம்ம அறிக்கையிடுவோம். உன் வாயை விரிவாய் திற, நன்மை நிரப்புவார். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யோபு பனிரெண்டு நாலில் வாசிக்கும் போது, என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார். உத்தமனாகிய நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு இப்படியா என்ன செய்றார்? கதறுகிறார். சபலபதி கதூரிக்கிறவன் நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான். ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்றாங்க? பரியாசம் பண்றாங்க. சிநேகிதர் என்ன நிந்திக்கிறாங்க. நான் பிரார்த்திப்பேன், நான் செபிப்பேன், அவர் எனக்கு உத்தரவு கொடுப்பான்னு சொல்லி என்ன செய்றாரு யோபு சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. யோபுக்கு அந்த துக்கம் பெரிய துக்கம் என்று சொல்லி. அல்லேலூயா. யோபு பாருங்க ஒன்னாம் அதிகாரத்தில் ஒன்னாம் வசனத்தில், அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான். அவர் உத்தமனா இருந்தார், சன்மார்க்கனா இருந்தார், தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாராம், பொல்லாப்புக்கு விலகிறவனுமா இருந்தாராம். அல்லேலூயா. அவருக்கு எத்தனை பாடுகள் பாருங்க. ஒரே நாளில் பிள்ளைகளை இழந்தார், மிருகஜீவனை இழந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு ரெண்டாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தில், அவன் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவும் பகலும் ஏழு நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்திருந்தார். அல்லேலூயா. சிநேகிதர் என்ன செஞ்சாங்க? பார்க்க வாராங்க. தேமானியனாகிய எலிப்பாஸ், சூகியனாகிய பில்தாத், நாகமாத்தியனாகிய சோப்பார். அல்லேலூயா. அல்ல சிநேகிதர் என்ன பார்க்க வாராங்க.
ஹல்லேலூயா. ஏழு நாள் இரவும் பகலும் ஏழு நாள் என்ன செஞ்சாங்களாம்? தரையில் உட்கார்ந்துருந்தாங்களாம். துக்கம், கொடிய துக்கம், ஒரு வார்த்தை கூட பேசாதபடி இருந்தாங்களாம். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, சிநேகிதர் நினைச்சாராங்க. ஏழு நாள் பிறகு யோபு பாருங்க, யோபு மூணாவது சொல்றாரு, நான் பிறந்த நாள் ஆண் பிள்ளை உற்பத்தி ஆயிற்றென்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக என்று சொல்லி அப்படியே நினைச்சார் யோபு அந்த வசனத்தில். நான் பயந்த காரியம் எனக்கு வந்தது, நான் அஞ்சு நேரிவிட்டது, எனக்கு சுகம் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை, அமைதல் இல்லை, என் தத்தளிப்பே நேரிட்டது. யார் சொல்கிறாரு? அல்லேலூயா. ஆனால் சிநேகிதர் நினைச்சாங்க. அடுத்து கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கிண்டல் பண்ணுறாங்கப்பா. அல்லேலூயா. அதனால உத்தமன நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான், என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்படுகிறேன். இன்னைக்கு உங்கள் சிநேகிதரால் நீங்கள் நிந்திக்கப்படுறீங்களா? கூட பிறந்தவங்களால் நிந்திக்கப்படுறீங்களா? உங்களை உற்றார் உறவினரால் நிந்திக்கப்படுறீங்களா? பரியாசம் பண்ணப்படுறீங்களா? அல்லேலூயா. அவர் எனக்கு அற்புதம் செய்திருந்தா இந்த பரியாசம் எனக்கு வந்திருக்காதே. அவர் கால தாமதமாக போய் தானே எவ்வளோ எனக்கு பரியாசம் வேதனை நிந்தன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்கள் தலையை இந்த நாளில் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் வாக்குத்தத்தத்தை பாருங்க. இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். இப்பொழுது இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார்னு அவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. நீ பரியாசம் பண்ற கூட்டம் மக்கள் மத்தியில், மந்திரவாதம் பண்ற பொல்லாத மக்கள் மத்தியில், ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு தீங்கு பேசுகிற மக்கள் மத்தியில், பரியாசம் பண்ற கூட்டத்தில் ஹல்லேலூயா உங்க தலையை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாச அறிக்கையிடுவீங்களா? அந்த காலை வேளை தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். என் பிள்ளைகள் சமூகத்தில் உயர்ந்து நிற்க போகிறாங்க. ஹல்லேலூயா. என் தலையை உயர்த்துவார். அல்ல பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய தியானமாக இருக்கும் மனுஷன் பாக்கியம் சொல்லுது பாருங்க. இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பரியாசம் பண்ணுற பரியாசம் பண்ணட்டும், கேலி பண்ணுற கேலி பண்ணட்டும். இரவும் பகலும் பாருங்க, வேத வசனத்தில் வாசிப்பறதுல ஜெபிக்கிறதுல அவரோடு சஞ்சரிக்கிறதுல மறந்துடாதுங்க. ஆமென். நல்ல இல்லை பாடுகள் துன்பங்கள் துயரம் வந்து நெருக்கும் பொழுது, பரியாசம் பண்ணும் பொழுது, உள்ளம் உடையும் பொழுது, நொறுங்கும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, ஐயோ எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த வியாதி, ஏன் என்று சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து, உன் தலையை நான் உயர்த்துவேன், உன் துக்கம் முடிந்து போ, என் நாமத்தில் கொம்பு உயரும். சோர்ந்து போகாதாங்க. அப்படியே வாரத்தில் நிற்க பண்ணுவார் பாருங்க. ஷபல தர கதூர் விக்கரவ ரிவக்கரவ சந்தலதி கதூர் விக்கரவ. அல்லேலூயா. யோபு கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? இல்லை பாருங்க. முன்னிலைமை காட்டிலும் கடைசி அதிகாரத்தில் இருக்குது. முன்னிலைமை காட்டிலும் கர்த்தர் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. பரியாசம் பண்ணாங்க மக்கள் மத்தியில், கர்த்தரை உயர்த்தி காட்டினார். கர்த்தர் உங்களையும் உயர்த்தி காட்ட போகிறார், பிள்ளைகளை உயர்த்தி காட்ட போகிறார். நீங்கள் சோர்ந்து போக எத்தனை பரியாசங்கள், எத்தனை வேதனை சூழ்ந்து நிற்கலாம். ஆனால் அது மத்தியிலும் கூட கர்த்தரை உயர்த்தி காட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னைக்கு தானியேலுக்கு விரோதமாய் சதி திட்டம் போட்டாங்க, சிங்க கெபிலண்டு போட்டாங்க. ஷபலவதி கதூர் விக்கரம். அல்ல இல்லை, ஒரு கூட்டம் பரியாசம் பண்ணுச்சு, ஒரு கூட்டம் பாருங்க என்னெல்லாமோ பண்ணி பேசி கிண்டல் அடிச்சிருப்பாங்க. இது உனக்கு தேவையா? இந்த ஜெபம் உனக்கு தேவையா? ஜெபிக்கிறதுனால தானே சிங்க கெபிலண்டு போடுறாங்கன்னு சொல்லி. ஆனால் பரியாசம் பண்ணுற கூட்டம் மத்தியில் கர்த்தர் அவன் தலையை உயர்த்தினார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. தலையை உயர்த்தினா என் என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேலை கர்த்தர் உயர்த்தினார் சிங்க கெபிக்கு பிறகு. ஆனால் சிங்க கெபில கொண்டு அல்ல யார் யார் தானியேலை போட சொன்னாங்களோ அந்த ஃபேமிலியெல்லாம் உள்ளே கொண்டு போடும் பொழுது எல்லாவற்றையும் நொறுக்கி போட்டுட்டு, ஆனால் சிங்க கெபில தானியேலை விடுவித்து அவனை உயர்த்தினார். இன்றைக்கி பரியாசம் பண்ணுற கூட்டங்கள் மத்தியில் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. உங்கள் வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில், உங்கள் பிள்ளைகள் போகிற வர இடங்களில் சபர் அவங்களை பரியாசம் பண்ணுற கூட்டம் நம்ம தலையை உயர்த்த போகிறார். உங்களுக்காக இவ்வளோ அற்புதம், உங்களுக்காக அந்த அதிசயம் சொல்லி ஆச்சரியப்படும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சோர்ந்து போகாதாங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ரீக்கார யோபு உயர்த்தினார், தானியேலை உயர்த்தின பக்தர்களெல்லாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது பாடல் துன்பங்கள் பரியாசங்கள் கடந்தா வந்தாங்க. அதை தாங்க சகிக்க கர்த்தர் பொறுக்க பலன் கொடுத்தார், ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில கூட என்ன நிலைமையில கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தாலும் பரியாசம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களே, என்ன பண்ணுவேன், அற்புதம் நடக்க மாட்டுக்கே, எப்படி திருமணம் நடக்க மாட்டுக்கே, நாட்கள் ஓடிக்கொண்டு இருக்குதே, எனக்கு குழந்தை இல்லையே, நான் பரியாசம் பண்ணப்படுறேனே, கடன் ஆனதுனால, வியாதி வந்ததுனால, ஒரு பிரச்சனை பாடி வீட்டில் வந்ததுனால நான் பரியாசம் பண்ணப்படுறேனே, கலங்கி நிற்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கிருபை தரப்போகிறார். வானத்துக்கு பூமி எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை உங்களுக்கு தருவார். ஆராய்ந்து முடியாது, எண்ணி முடியாத அற்புதங்களை செய்ய வருகிறார். அல்லேலூயா. ரீவாக்கரவ சந்தலதி கதூர்விக்கரவ. அக்கினியா இறங்கிடுமே, அக்னி நாவாக பதியணுமே, கொடுங்காற்றாய் வீசணுமே, ஆத்ம நதியாய் பாயணுமே. சீனாய் மலை முகளில் ஒரு தீஜ்வாலன் யான் காணனும், இஸ்ராயேலின் தெய்வமே ஆதி என் மேல் இறங்கணுமே. நன்றிப்பா, நன்றி. அக்னி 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 இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும். உடைய பிள்ளைகளை பரியாசம் பண்ணுறாங்கப்பா, தலை குனிஞ்சு நிற்கிறாங்கப்பா. அந்த இடத்துல உயர்த்தி காட்டுங்கப்பா, தலை உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, உங்கள் அக்னி இறங்கட்டும். இந்த காலை வேளையில் மந்திர தந்திர ஒட்டாக்கிறேன் ஒட்டாக்கிறேன் ஒட்டாக்கிறேன், நொறுக்கிறேன், எரிக்கிறேன், தகர்க்கிறேன், சாம்பலாக்குறேன். நீ எனக்கு அஸ்திராய் தண்டாயுத மாணவன் ஒன்னே ராணுவ நாலு ராணுவ ரதங்கள் நொறுக்குன்னு சொன்னீங்களே, இப்போ ராணுவ ரதங்கள் நொறுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். உன்னோடு போராடி தேடி நீ காணாதிருப்போம். உன்னோடு யுத்தம் பண்ணிட ஒன்று வில்பராலே போவார்கள். லீ பக்கரவ சந்தல விக்கிறவ ஒரிக்கரவ சபலதர கதூருவிக்க விழுங்கள் தூரமாய் போவார்களாக. நிர்மலமாக்கிற போரார்கள் புறப்பட்டு போவார்களாக. சபலதர கதூருவிக்க தீவன சரசில் இறங்கட்டும் ஐயா, கொண்டு செல்ல இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கா வழக்காடு, உம்முடைய பிள்ளைகளுக்கா எழுந்தருளும். பரியாசம் பண்ற கூட்டத்தில் நடுவில் உம்முடைய பிள்ளை தலையை உயர்த்துவீராக. மந்தத்தை எரியட்டும் எரியட்டும், அக்கினி பண்ற எரியட்டும், அக்கினி அக்கினி பரலோக அக்கினி பரலோக அக்கினி பரலோக அக்கினி வல்லம வல்லம இறங்கட்டும், எரியட்டும் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணி முன்பில் பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்களால் உன்னை மூடி மறைத்தாரே, எண்ணி எண்ணி துதி செய்வாம். அல்ல, இன்னும் காலைல வேலை செபிக்க வைங்கப்பா. உங்க பிள்ளை ஒரு நாள் வெக்கப்பட்டு போக கூடாதுப்பா. தலை குனிந்து நடக்கக்கூடாதுப்பா, தலை நிமிர்ந்து நடக்கணும். சபலபதி கதுரிக்கர ஊட ஊஷவதர ஊதிக்கர அக்கினி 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 இறங்கட்டும். சத்ரு சேனை என்னை சூழ்ந்து போராடும் வேளையில் தூதர் சேனை அனுப்பியே பாதுகாத்திடுவார். அல்லேலூயா. தூதர் சேனைகளை அனுப்புங்க டேடி நம்முடைய பிள்ளைகளுக்காக. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். அக்கினி முதல்ல இருந்து நடுவில் மகிமையாக இருப்பீராக டேடி. வல்லமை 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 இறங்கட்டும். ஆமாம், உங்க நாமத்தில் கொம்பு உயரட்டும். ஆமையோட குடும்பத்தார் கொம்பு, பிள்ளையோட கொம்புகள் உயரட்டும். தடை பண்ற பொல்லாத பலவானை முந்தி கட்டி உடம்புகளை கொள்ள இடுகிற மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கிழந்து மேலந்து வருகிற எல்லா பலவான முந்தி கட்டி நாங்கள் உடம்புகளை கொள்ள இடுகிற எல்லா மந்திரங்களை இயேசுவின் நாமத்தில் மொட்டக்குக்கிறோம். அந்த காலை வேளையில் எரிஞ்சு சாம்பலாகட்டும். கண்டிப்பா வீடு குடும்பம் ஜெபம் நடக்க, தனி ஜெபம் நடக்கட்டும். கண்மணி பிரிஞ்சு போன இப்படி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உடைக்கிறேன் பிரிவினை கட்டுகளை. கரவ சந்தனதி கதூரி விற்கிறேன். அவனை இறங்குங்கப்பா, பலமா இறங்குங்க. நீ கிரியை செய்யுங்க இயேசப்பா. ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரியாசம் பண்ற மக்கள் மத்தியில் உயர்த்தி காட்டுங்க இயேசப்பா. நன்றி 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 நன்றிப்பா நன்றிப்பா நன்றி. எங்க முடியாது அல்ல முடித்து காட்டுகிற தெய்வமே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. சபல ஆண்டு படைத்து வெற்றி நாள். ஜெயக்கொடி பறக்கட்டும் வீட்டு மேலே. தோல்வி கொடி இன்னைக்கு இல்லை, வெற்றி கொடி வெற்றி கொடி வெற்றி கொடி. வீடுகளின் மேலே வெற்றி கொடி பறக்கட்டும் பறக்கட்டும். மந்திர கொடி அல்ல, தந்திர கொடி அல்ல, பொல்லாத மக்களுடைய கொடி அல்ல, பொல்லாத பொறாம கொடி அல்ல, மந்திர கொடி அல்ல, தேவாதி தேவனுடைய கொடி மேலே பறக்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது பரிசுத்த ஆவியின் கொடி ஏற்றுவார். அல்லேலூயா. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி ஏற்றுவார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். நன்றி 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 நன்றி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒரு வழியாக வந்த சத்ரு ஏழு வழியாய் ஓடி போவானாக. நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க. தலையை உயர்த்துங்க டேடி, உங்கள் தலையை உயர்த்துங்க. வேலை ஸ்தலங்களில் உயர்த்தும், கம்பெனியில் உயர்த்தும், ஸ்கூலில் உயர்த்தும். எல்லா பிரச்சனையும் எரியட்டும். எல்லா பாடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக டேடி. உடைய கிருபை பிள்ளை தாங்கட்டும். அதில் படிக்கிற விசேஷ ஞானம் கொடுங்கப்பா. வாலிப பிள்ளைகளுக்கு தக ரட்சிப்பை கட்டளையிடுங்கப்பா. கணவன் மனைவி தகப்பனே ஆமே நல்ல ஒரு மனம் உண்டாகட்டும். சபல தாரிக்க தூரிக்கிறப்பா. செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. செவ்வ வீராங்கனைகளை ஒவ்வொருவரையும் மாற்றுங்க டேடி. இவங்களை கொண்டு ஒரு எழுப்புதலை கொண்டு வாரும். செய்கிற ஊழியங்களை ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.